ஐயா, உங்கள் பேர் என்ன ஐயா? குமார் ஐயா. வயசு என்ன ஐயா? 64 ஐயா. சரி ஐயா, சரி ஐயா. ஐயா, நீங்கள் இந்த வயசுலேயும் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டி நலமாக இருக்கிறீங்க ஐயா. எங்களால் முடிந்த லுங்கி கொடுக்குற வாங்கிக்கங்க. நீங்களும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கொஞ்சம் வேண்டிங்க. நானும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என் குடும்பத்தோட நலமாக இருக்கணும்னு கொஞ்சம் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கய்யா. நன்றி, நன்றி, நன்றி. அடியார்களே, அடியேன் இரு சக்கர வாகனத்தில் எப்பொழுதும் காவி வேட்டி லுங்கி வைத்திருப்பேன். சாலையில் செல்லும் பொழுது யாராவது சிரமத்தில் இருந்தால் அவர்கள் அருகில் சென்று, ஐயா உங்களுக்கு காவி வேட்டி வேண்டுமா அல்லது லுங்கி வேண்டுமா அல்லது செலவிற்கு ஏதாவது பணம் வேண்டுமா என்று கேட்பேன். அவர்கள் எது கேட்கின்றார்களோ அதை அவர்களிடம் கொடுத்து ஆசீர்வாதம் பெற்று நலமாக மனமகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். சற்று முன்பு இந்த ஐயாவை சைக்கிள் ரிக்ஷாவில் சென்று கொண்டிருந்தார். அவரை பார்த்து, ஐயா உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டேன். ஐயா லுங்கி இருந்தால் கொடுங்கள் என்றார். அவர் விரும்பிய லுங்கியை அவரிடம் கொடுத்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்று மனம் மகிழ்ந்தேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.